ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, நம்ம எல்லாருக்குமே jigarthandaன்னு சொன்னாவே ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். எங்கேயாவது ஸ்பெஷல் madurai jigarthanda அப்படின்னு பார்த்தாவே ஓடி போய் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் பல பேருக்கு இருக்குது. அந்த jigarthandaவை வீட்டிலையே ரொம்ப சுலபமாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் madurai jigarthanda சுவையிலேயே jigarthanda வீட்டிலையே எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். இது கால் கிலோ சர்க்கரை. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றணும் அப்படின்னா சர்க்கரை பாகு போல் ஆகிடும். தண்ணி ஊற்றாமலேயே இது போல் கேரமலைஸ் பண்ணும்போது சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். ரொம்பவுமே சர்க்கரையை வந்து தீய விட்டுறக்கூடாது, கசந்து போயிடும். நான் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கேரமலைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். சர்க்கரை அளந்த அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு நல்லா சுடு தண்ணியை கேரமல் சுகரோட ஊற்றிடலாம். சுடு தண்ணி ஊற்றினா தான் வெளியில் தெறிக்காமலும் இருக்கும், அதே சமயத்தில் கேரமல் ரொம்ப கெட்டியாகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். நம்ம jigarthanda செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கடாயில் அரை லிட்டர் பால் ஊற்றிருக்கேன், பொங்கி வரட்டும். சின்ன பவுலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கார்ன்ஃப்ளவரை டைரெக்டாக நம்ம பாலில் சேர்க்கணும் அப்படின்னா பால் சூடாக இருக்கும், நல்லா கெட்டி கெட்டியாட்டம் ஆகிடும். அதனால் இது போல் கரைச்சி முன்னாடியே எடுத்து வச்சுப்போம். பாலும் நல்லா பொங்கி வந்திருக்கு. ஃப்ளேமை மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டுக்கலாம். நான் தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியான பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் கலந்து வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவரை ஊற்றிடலாம். கார்ன்ஃப்ளவர் கலந்து வச்ச கொஞ்ச நேரத்துலேயே அடியில் போய் தேங்கி நின்றுக்கும். அதனால் ஊற்றுறதுக்கு முன்னாடி கலந்துட்டு ஊற்றுங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு கார்ன்ஃப்ளவரை பாலோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியான மாதிரி ஆகிடும். இது போல் கலந்துட்டுக்கிட்டே இருக்கும்போது நல்லா சாஃப்டாக நல்ல ஒரு திக்கான லேயராட்டம் ஆகும். சுகரோட ஃப்ளேவருக்காக ஒரு டம்ளர் கேரமல் பண்ண சர்க்கரையை ஊற்றிடலாம். jigarthandaவோட ஃப்ளேவருக்கு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே இந்த கேரமலைஸ் சுகர் தான். இதோட டேஸ்ட்டு தான் நம்ம எங்கே போனாலுமே அந்த jigarthandaல நம்ம குடிக்கிறோம். அந்த ஸ்மெல்லாக இருக்கட்டும், டேஸ்ட்டாக இருக்கட்டும், அது இதுதான்.
கேரமல் சுகர் ஊற்றினோடனே பாருங்கள், கலர் நல்லாவே சாக்லேட் மாதிரி மாறி இருக்கு. கைவிடாமல் இதை அப்படியே கலந்துட்டுட்டே இருந்துட்டு கொஞ்சம் கெட்டி ஆடோடனே ஆற வச்சுருவோம். இன்னொரு பவுலில் முக்கால் டம்ளர் அளவுக்கு விப்பிங் க்ரீம் யூஸ் பண்ணலாம். விப்பிங் க்ரீம் ஃப்ரீசரில் இருந்துச்சுன்னா எடுத்து வெளியில் வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சரில் வந்ததுக்கப்புறம் இது போல் பீட் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஏற்கனவே விப்பிங் க்ரீம் நல்லாவே ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சர்க்கரை தூக்கலாக வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா சுகர் கூட ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கலாம். க்ரீம் நல்லா ரெடியான உடனே ரெடி பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவரும் பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இது போல் பீட் பண்ணி எடுத்துக்கணும். இதுதான் jigarthandaக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற ஐஸ்கிரீம். உங்களுக்கு ஐஸ்கிரீம் செய்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்கி கேரமல் சுகர் ஊற்றி கலந்து வச்சிட்டிங்கன்னா அதே ஃப்ளேவர் வந்துடும். கிளிங் ரேப் போட்டு மூடி வச்சுட்டு நான் ஃப்ரீசரில் நைட் ஃபுல்லாக வச்சுக்க போகிறேன். நல்லா ஐஸ்கிரீம் ஆகட்டும். இன்னொரு கடாயில் அரை லிட்டர் பால் ஊற்றிடலாம். இப்போது jigarthandaக்கு தேவையான பால் ஏடை தான் ரெடி பண்ண போகிறோம். பால் நல்லா இது போல் பொங்கி வந்த உடனே இதில் ஒரு பேக்கெட் நான் பால் பவுடர் சேர்த்திக்கிறேன். ஒரு பேக்கெட்டுங்கிறது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். பால் பவுடர் பாலோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். பால் பவுடர் ஏன் சேர்த்துறோம்னா சீக்கிரமாக பால் கெட்டியாயிட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் பால் பவுடருக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்குது. அது நல்லா சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும், பால்கோவா போலவே இருக்கும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு பாலை சுண்ட வைக்கணும். ஓரங்களில் இருக்கிற ஏடு எல்லாமே பாலுக்குள்ளே எடுத்து விட்டு விட்டுட்டு அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு பால் நல்லா கெட்டி ஆயிட்டு நிறையா ஏடு வர அளவுக்கு நல்லா இதைய கம்மி பண்ணிக்கிட்டே வரணும். கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும்னு இல்லை, ஆனால் ஏடு ஃபார்ம் ஆக ஃபார்ம் ஆக எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஃபைனலாக நல்லாவே ஏடு ஃபார்ம் ஆகிட்டு வந்திருக்கு. பாலுமே நல்ல ஒரு கெட்டித்தன்மை வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயுமே நல்லா கலந்துட்டுட்டு இன்னும் கொஞ்சம் பால் இருக்குது, அதுவுமே இன்னும் கொஞ்சம் திக்காகணும். பாருங்கள், இப்போ நல்லாவே திக்காக இருக்குது. பால் ஏடை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு ஆறின பிறகு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு, பால்கோவா போல் இருக்கும். அதே கடாயில் இன்னொரு அரை லிட்டர் பால் நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு ஜாஸ்தி தேவைப்பட்டாலுமே நீங்கள் ஜாஸ்தி பால் ஊற்றிக்கலாம். பால் நல்லா பொங்கின உடனே சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டுறலாம். பாலை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை, பால் நல்லாவே திக்காக தான் இருக்கும்.
இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு கேரமலைஸ் பண்ண சர்க்கரையை போட்டுடலாம். இதை நல்லா கலந்து விடுங்க. அப்புறம் டேஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு இந்த சுகர் தன்மை வந்து போதும் அப்படின்னா விட்டுடலாம். பத்தலைன்னா நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லாக சர்வ் பண்ணும்போது கம்மியாக சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா இன்னமும் அது சர்க்கரை கம்மியாக தான் காமிக்கும். அதனால் சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் கரெக்டாக காமிக்கும். இந்த பாலையுமே இன்னொரு பவுலில் மாற்றிட்டு ஆறின உடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். அடுத்த நாள் காலையில் jigarthanda செய்கிறதுக்கு எல்லா ஐட்டம்ஸுமே ரெடியாக இருக்குது. ஐஸ்கிரீமும் பார்த்தோம்னா நல்லா ஃப்ரீஸ் ஆகி நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. jigarthanda பாலுமே ரெடியாக இருக்குது. கேரமலைஸ் சுகருமே நான் மீதி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருந்த பால் ஏடும் இருக்குது. கொஞ்சமாக கடல் பாசம் நான் தண்ணி ஊற்றி நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். இப்போ அதுவுமே ரெடியாக இருக்குது. கடல் பாசம் பார்த்தோம்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கும். இது ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சு நைட் ஃபுல்லாக ஊற வச்சிட்டோம்னா ரெடி ஆகிடும். jigarthanda ரெடி பண்ணிடலாம். டம்ளரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல் பாசம் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நன்னாரி சர்பத், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஏடு போட்டுடலாம். இதில் jigarthanda பால் முக்கால்வாசி ஊற்றிடுவோம். ரெடி பண்ணி வச்சுருந்த ஐஸ்கிரீம் நல்லா ஒரு ரெண்டு ஸ்கூப் அளவுக்கு எடுத்து போட்டுடலாம். நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஐஸ்கிரீம் போட்ட உடனே திரும்பவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடல் பாஸ்தை போட்டுட்டு நல்லா ஒரு முறை ஐஸ்கிரீமை இது எல்லாத்தோட சேர்த்து நல்லா கலந்துட்டரலாம். அப்போ தான் சாப்பிடும்போது எல்லாத்தோட ஃப்ளேவருமே நல்லா மர்ஜ் ஆயிருக்கும். கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்கூப் அளவுக்கு ஐஸ்கிரீமை ஊற்றி விட்டுட்டு கேரமல் சுகரை போட்டுவிட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப சூப்பராக டேஸ்டியான jigarthanda ரெடி. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே
jigarthanda செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.